Erode கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை 8 மணிக்கு எண்ணப்படுகின்றன. வெற்றி பெறப்போவது திமுக வேட்பாளர் சந்திரகுமாரா, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமியா? Erode கிழக்கு இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை 17 சுற்றுக்களாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு சுற்றுக்கும் 25 நிமிடங்கள் வரை நேரம் ஆகலாம் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி பேட்டி. இன்று வெளியாகிறது டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள். 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைக்குமா பாஜக? மூன்றாவது முறையாக அரியணை ஏறுமா ஆம் ஆத்மி? மாதம் 1 லட்சம் ரூபாய் மாத ஊதியம் பெறுவோருக்கு வரி கிடையாது என்ற புதிய வருமான வரி மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். மசோதாவை அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து நிலைக்குழுவுக்கு அனுப்பவும் ஏற்பாடு. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு மே 4ஆம் தேதி நடைபெறுகிறது. விண்ணப்ப பதிவு தொடங்கிய நிலையில் மார்ச் 7ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவிப்பு. மசோதா விவகாரத்தில் ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்க முடியாது. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து. மாநிலங்களுக்கு மத்திய அரசு தரக்கூடிய அல்வாதான் ஃபேமஸாக உள்ளதாக வெள்ள பாதிப்புகளுக்கு நிதி வழங்காத மத்திய அரசு மீது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
நாம கேட்டதுல ஒரு விழுக்காட்டை கூட கொடுக்கல. திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸா இருக்கு.
துரோகிகளின் துணை கொண்டு சதி செய்தாலும் அதை முறியடிப்போம் என்றும் நெல்லையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆவேசம்.
தமிழ்நாட்டுக்கு பக்கபலமா திமுக ஆட்சி எப்பவும் இருக்கும். திமுகவுக்கு பக்கபலமா தமிழ்நாட்டு மக்களாகிய இருக்கக்கூடிய நீங்களும் எப்பவும் இருப்பீங்க. அவங்க என்ன சதித்திட்டம் தீட்டி நேரடியாக வந்தாலும் சரி, அது துரோகிகளை துணைக்கு அழைச்சிட்டு வந்தாலும் சரி, அதை நாம நிச்சயம் முறியடிப்போம்.
தமிழ்நாட்டில் இன்று குரூப் 2 மற்றும் குரூப் 2A காலி பணியிடங்களுக்கான முதன்மை தேர்வு. காலை மற்றும் பிற்பகலில் நடைபெறக்கூடிய தேர்வுக்கு சலுகை நேரத்திற்கு பிறகு தேர்வர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று TNPSC அறிவிப்பு. திருச்சி மணப்பாறை சிறுமி பாலியல் தொல்லை வழக்கில் கைதான பள்ளியின் தாளாளரின் கணவர் வசந்தகுமார் 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைப்பு. தாளாளர் உட்பட 4 பேர் நிபந்தனை ஜாமீனில் விடுவிப்பு.
மணப்பாறையில் புகாருக்குள்ளான தனியார் பள்ளியை சேர்ந்த மேலும் ஒரு மாணவி பாலியல் புகார். தாளாளரின் கணவர் மீது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரிடம் புகார் அளித்த மாணவி. ஆசிரியர்கள் மீதான பாலியல் தொல்லை புகார்கள் உறுதியானால் கல்விச் சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அதிரடி.
அது வன்மையாக இது கண்டிக்கக்கூடியது. அது சம்பந்தப்பட்டவர்கள் உண்மைத்தன்மை விசாரிக்கப்பட்டு அதில் உண்மை இருக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக அது வழங்கப்படும். டிஸ்மிஸ் பண்றது, கடுமையான தண்டனை வழங்குவது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும், அதையும் தாண்டி அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எதுவோ அதை உடனடியாக அதை கேன்சல் பண்ணணும். இனிமேட்டு அவங்க வேறு எந்த இதுக்கும் அவர் போயிடாத கூடாத அளவிற்கு ஒரு இரும்பு கரம் கொண்டு அது கண்டிப்பாக அது ஒடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
குடியாத்தத்தில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிட்ட சைக்கோ ஹேமராஜ் கைது. தப்பி ஓடும்போது கீழே விழுந்ததில் மாவுக்கட்டு. பாலியல் தொல்லை தந்ததுடன் தலைமுடியை பிடித்து இழுத்து சென்று ரயிலில் இருந்து தள்ளிவிட்டான். பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி கண்ணீர்.
ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுச்சு. வந்துட்டு முடியை பிடிச்சி டரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டான்.
புதுச்சேரி அரசு சார்பில் நடைபெறக்கூடிய மலர் மற்றும் காய்கனி கண்காட்சி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தனர். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 9 மீனவர்கள் சென்னை வந்தடைந்தனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று தனி வாகனங்கள் மூலமாக சொந்த ஊர்களுக்கு அனுப்பினர். தஞ்சாவூரில் கொத்து பரோட்டா இல்லை என்று கூறியதால் கடையை அடித்து நொறுக்கிய இளைஞர்கள். சிசிடிவி காட்சி அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை. வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25 விழுக்காடு குறைப்பு. வீடு வாகன கடனுக்கான வட்டி குறைய வாய்ப்பு. சட்டவிரோதமாக குடியேறியதாக மேலும் 487 இந்தியர்கள் வெளியேற்ற உத்தரவுடன் அமெரிக்காவில் உள்ளனர். மொத்தம் எவ்வளவு பேர் வெளியேற்றப்பட உள்ளனர் என்ற விவரத்தை கூற இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் மறுப்பு.
Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்படுகின்றன. 17 சுற்றுக்களாக எண்ணுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
Erode கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸைச் சேர்ந்த EVK Elangovan மறைவை தொடர்ந்து கடந்த 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் VC Chandrakumar, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சீதாலட்சுமி, சுயேட்சைகள் என 46 பேர் போட்டியிட்டனர். 67.97% வாக்குகள் பதிவாகின. மொத்தமுள்ள 2,27,546 வாக்காளர்களில் 1,54,657 வாக்காளர்கள் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து சீல் வைக்கப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சித்தோட்டில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கையை ஒட்டி சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட பிறகு 14 மேஜைகளில் 17 சுற்றுகளாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படுகின்றன.
ஸோ எவ்வளோ நேரம் எடுக்குன்றது குறிப்பாக சொல்ல முடியாது. பட்டு ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு ரவுண்டுக்கு, முதல் ரவுண்டுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் 20-25 நிமிஷம் ஒரு ரவுண்டுக்கு பொதுவாக ஆகும்.
வாக்கு எண்ணும் மையத்தில் வேட்பாளர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர்.
சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் கட்டுப்பாடற்ற சமூக ஊடக சுதந்திரம் இதற்கு முக்கிய காரணம் என்றும் குறிப்பிட்டார்.
வன்கொடுமைகள் அல்லது பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு கட்டுப்பாடற்ற சமூக ஊடக சுதந்திரம், யூடியூப் போன்ற வலைத்தளங்கள் இயங்குவது முக்கியமான காரணம்.
சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை தமிழக அரசு நடத்த வேண்டும் என விஜய் வலியுறுத்திய நிலையில் திருமாவளவனும் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றார்.
சில முதலமைச்சர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருப்பதை சுட்டிக்காட்டி விடுதலை சிறுத்தைகளும் மாநில அரசே இந்த கணக்கெடுப்பை நடத்தலாம் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அதை பரிசீலிக்க வேண்டும்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் சாதி வாரியாக பொறுப்புகள் வழங்கப்படுவதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு விஜய்தான் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றார்.
திருச்சி சரக டிஐஜி வருண்குமாரின் மனைவியும் திண்டுக்கல் சரக காவல்துறை டிஐஜியுமான வந்திதா பாண்டே மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கூடிய உத்தரவில் மத்திய இளைஞர் விவகார அமைச்சகத்தின் இயக்குநராக வந்திதா மாற்றப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக மாநில பணியிலிருந்து விடுவிக்கும்படியும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகள் அல்லது மறு உத்தரவு வரும் வரை மத்திய அரசின் பணியில் வந்திதா இருப்பார் என்ற அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஐஜியாக அண்மையில் பதவி உயர்வு பெற்ற வந்திதா மத்திய அரசு பணிக்கு விண்ணப்பித்திருந்தார். இந்நிலையில் வந்திதாவின் விண்ணப்பத்தை ஏற்ற மத்திய அரசு அவருக்கு மத்திய அரசு பணி வழங்கி உத்தரவிட்டுள்ளது.
சட்டவிரோதமாக குடியேறியதாக மேலும் 487 இந்தியர்களை அமெரிக்கா வெளியேற்ற திட்டமிட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படும் இந்தியர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் என அந்நாட்டு குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கத்துறையிடம் வலியுறுத்தி வருவதாக வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியர்கள் நாடு கடத்தப்படுவது தொடர்பாக நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை கடைபிடிப்பது குறித்து அமெரிக்க குடியேற்றத்துறையிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்தார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் பணி நீண்ட நாட்களாக நடைபெற்று வருவதாக தெரிவித்த அவர், நாடு கடத்தப்படும் இந்தியர்களை தவறாக நடத்த வேண்டாம் என அமெரிக்காவை வலியுறுத்தி வருவதாக கூறினார்.
I think Siddhant had a supplementary question on the SOPs of 2012 and whether there was a protest in it. No, I don't think there was any protest. We don't have any record of any protest having been made about it. We have been told that there are up to 487 presumed Indian citizens with final removal orders.
வரும் காலங்களில் இந்தியர்கள் உரிய மரியாதையோடு நடத்தப்படுவார்கள் என்றும் சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு துணை போகும் இடைத்தரகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
வரும் February 10 முதல் 13ஆம் தேதி வரை பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவுக்கு பிரதமர் மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரா தெரிவித்தார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், February 10ஆம் தேதி பிரான்ஸ் செல்லும் பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் இரு நாட்டு தலைவர்கள் இந்தியா பிரான்ஸ் இடையிலான CEO மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் கூறினார். February 15ஆம் தேதி மார்சே செல்லும் பிரதமர் மோடி அங்கு புதிதாக அமைந்துள்ள இந்திய தூதரகத்திற்கு பிரான்ஸ் அதிபருடன் இணைந்து துவக்கி வைக்க உள்ளதாக வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரா கூறினார். அதன் பின் February 12 மற்றும் 13 ஆகிய தேதிகளில் பிரதமர் மோடி அமெரிக்கா செல்வதாகவும் இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் குறித்து அதிபர் டிரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் விக்ரம் மிஸ்ரா தெரிவித்தார்.